ஓகே சார், இப்போ இந்த நிலநடுக்கம் இந்த மாதிரி வரும்பொழுது மனிதர்களினுடைய இழப்புன்றது ஒரு பக்கம் நடக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பல மக்களுக்கு வந்து வீடு இழப்பு, அதே மாதிரி பொருட்கள் இழப்பு இந்த மாதிரி நடக்கும் இல்லையா?
ம். ம். ம்.
அரசாங்கம் வந்து எந்த மாதிரியான காம்பன்சேஷன் வந்து மக்களுக்கு கொடுப்பாங்க சார்?
இதுக்கு வந்து காப்பீடு இருக்கு. காப்பீடு தான் ஒரே வழி. அது போக மத்தபடி வீடு இருக்கு அப்படின்னா, இப்ப குடியிருப்புகள், அடுக்குமாடி குடியிருப்புகள்லாம் இருக்கு அப்படின்னா, அவங்கவங்களுக்கு ஒரு செயல்முறை செயல் திட்டம் இருக்கும். இப்ப இன்னைக்கு நிலநடுக்கம் வந்துச்சு அப்படின்னா, இத்தனை மணி நேரத்துக்கு கழிச்சு இந்த இதெல்லாம் இந்த பகுதியெல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு இருப்பாங்க. அடுத்த அந்த அன்னைக்கு மாலையோ அல்லது வந்து அடுத்த நாளோ வந்து எவ்வளோ விரைவா முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து என்னென்ன குறைகள் இருக்குன்னு பார்த்துட்டு அந்தந்த அடுக்குமாடி கட்டடங்கள்லாம் அவங்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இது எல்லாமே வந்து தனியாரோட பங்களிப்போட சேர்ந்து செயல்படுத்துற திட்டங்கள். அது போக அரசாங்கத்தின் சார்பில் அப்படின்னு பார்த்தா அவங்க காப்பீடு கொடுக்கறது ஒண்ணு இருக்கு. அது போக ஏதாவது ஒரு பகுதியில் அதிகமா பாதிக்கப்பட்டது அப்படின்னா அங்க வந்து தன்னார்வலர்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு உதவுறது, அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட அரசாங்கத்திலிருந்து ஏதாவது நிதியுதவி அறிவிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் உடனடியா செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க.